வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கண்முன்னே amaichar kovi sezhiyan அவர்களுக்கு நடந்த அநியாயம். உடனே கண்கள் சிவந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். எங்கள் மாவட்டத்திலிருந்தும் ஒரு அமைச்சர் கொண்டு வர வேண்டும் என்று தஞ்சாவூரிலிருந்து திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்தே குரல் எழுந்து வருகிறது.
எங்கள் அதேபோல்
அதேபோல் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பெரிய இலாக்காக்களை ஒதுக்குவதில்லை என்றும் பொதுவாக திமுக நோக்கி விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வந்தன.
இதற்கெல்லாம்
இதற்கெல்லாம் கடந்த அமைச்சரவை மாற்றத்தில் முற்றுப்புள்ளி வைத்தார் முதலமைச்சர் stalin. அதன்படி தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கோவி செழியன் அவர்களை அமைச்சராக்கி அவருக்கு உயர்கல்வித்துறை என்ற முக்கியமான இலாக்காவையும் ஒதுக்கி அதிரடி காட்டினார் முதலமைச்சர் stalin.
ஆனால்
ஆனால் கோவி செழியன் அவர்களை மாவட்ட நிர்வாகிகள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி தஞ்சை மாவட்டத்தில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் amaichar kovi sezhiyan அவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்தாலும் எம்எல்ஏக்களும் திமுக நிர்வாகிகளும் அவரை காக்க வைக்கும் விதமாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது.
அதாவது
அதாவது Thiruvaiyaru MLA Durai Chandrasekar, Thanjai MLA TKG Neelamegam, Kumbakonam MLA Sakkottai அன்பழகனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என நினைத்த நிர்வாகிகள் கோவி செழியனுக்கு கிடைத்ததால் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் திமுக தலைமை வரை சென்றுள்ளதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் சென்றார்.
அப்போது
அப்போது கட்சி நிர்வாகிகள் கோவி செழியனிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உன்னிப்பாக கவனித்துள்ளார்.
அப்போது
அப்போது அமைச்சருக்கு உரிய மரியாதை வழங்கப்படாமல் இருப்பதையும் கட்சி நிகழ்ச்சிகளில் அவர் ஓரம் கட்டப்படுவதையும் உதயநிதி அவர்கள் பார்த்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நிர்வாகிகளை அழைத்து கடுமையாக கண்டித்ததாக கூறப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து அப்போது
அப்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற பெரிய பொறுப்பில் இருக்கும் கோவி செழியனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை என்றும், இல்லை அவரை மாவட்ட செயலாளர் ஆக்கினால்தான் மரியாதை கொடுப்பீர்களா என்றும் உதயநிதி அவர்கள் காட்டமாக பேசியதாக கூறப்படுகிறது. அத்துடன் இனியும் இந்த நிலை தொடர்ந்தால் கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும் என்று உதயநிதி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
பொதுவாகவே
பொதுவாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்.
அதன்படிதான்
அதன்படிதான் தஞ்சாவூர் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த நிகழ்வையும் கவனித்து நிர்வாகிகளை கண்டித்ததாக கூறப்படுகிறது.
அத்துடன்
அத்துடன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயலால் amaichar kovi sezhiyan அவர்கள் மிகவும் நெகிழ்ந்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது ஆட்சியில் மட்டுமல்லாது கட்சியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் செயல்பட்டு வருகிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு விசிட் எடுத்து வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து கலந்து கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
அப்போது
அப்போது கட்சியில் இருக்கும் உட்கட்சி பூசல் விவகாரம் தொடர்பாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்.
அமைச்சர்
amaichar kovi sezhiyan அவர்கள் ஓரம் கட்டப்பட்டதை கண்கூடாக பார்த்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கண்கள் சிவந்து அங்கிருந்த நிர்வாகிகளுக்கு வார்னிங் கொடுத்து விட்டு வந்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.